விக்ரமாதித்தன் தொடர்கிறது. விக்ரமாதித்தன் பத்ரகாளி அம்மனை பலவாறாக போற்றி துதித்தான். பத்ரகாளி அம்மன் அவர்களை நோக்கி, விக்ரமாதித்தா, உன்னுடைய பேராண்மையும் பக்தியும் கண்டு மெச்சினோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன் என்று அருள்மொழி புகன்றாள். விக்ரமாதித்தன் பத்ரகாளி அம்மனை தரையில் விழுந்து வணங்கி எழுந்து, அம்மையே, உன்னுடைய அருள் கிடைத்ததே எனக்கு பெரும் பாக்கியம்தானே. என்னுடைய விருப்பம் எல்லாம் உன்னுடைய சந்நிதி முன்னிலையிலேயே ஒரு பெரிய நகரத்தை உண்டாக்கி உன்னுடைய திருப்பெயரால் உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினம் என்று இந்த நகரத்தை பெயரிட்டு அழைத்து உன்னுடைய அருள் பாதுகாப்புடன் நான் மன்னனாக இருந்து எனது அருமை தம்பி பட்டியுடன் நல்லாட்சி நடத்த அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டான். பத்ரகாளி அம்மன் அவர்கள் விரும்பிய வண்ணம் அருள் பாலித்து சற்று தொலைவில் தரையில் ஒரு இடத்தை சுட்டி காண்பித்து, அந்த இடத்தை தோண்டிப்பார், அங்கே கோடிக்கணக்கில் பொன்னும் பொருளும் புதையுண்டு கிடக்கிறது. அவற்றை தோண்டி எடுத்து உன் விருப்பம் போல செலவழித்து புதிய நகரத்தை உருவாக்கிக்கொள். என்னுடைய துணை உனக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கும் என்று கூறி பத்ரகாளி அம்மன் மறைந்தருளினாள். விக்ரமாதித்தனும் பட்டியும் சேர்ந்து ஜன நடமாட்டம் அற்றிருந்த அந்த பிரதேசத்தில் அழகான ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கினார்கள். உலகத்தில் வேறு எங்கும் காண இயலாத அளவிற்கு மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் அமைத்து நாட்டை அழகுபடுத்தினார்கள். பத்ரகாளி அம்மனின் ஆலயத்தை புதுப்பித்து தங்கத்தால் ஆலயத்திற்கு கோபுரம் எழுப்பினார்கள். பிறகு கன்னியாபுரி வாழ் மக்கள் அனைவரையும் புதிய உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினத்தில் வந்து குடியேறச் செய்தான். பிறகு உலகில் உள்ள 56 தேசத்துக்கும் திக்விஜயம் செய்து அவர்களை வென்று தன்னை பூலோக அதிபதியாக முடிசூட்டி கொண்டான். இவ்வளவு நேரமாக விக்ரமாதித்தனுடைய கதையை கூறி வந்த வினோத ரஞ்சித பதுமையானது போஜராஜனை நோக்கி, மன்னவா, இதுவரை நான் சொல்லி வந்த வரலாறு எங்கள் விக்ரமாதித்த மகாராஜாவின் பூர்வ வரலாறு தான். இனிதான் எங்கள் மாமன்னரின் வீரதீர பராக்கிரம செயல்களை பற்றி எடுத்து சொல்ல இருக்கிறேன் என்று கூறிவிட்டு வினோத ரஞ்சித பதுமை விக்ரமாதித்தனின் வரலாற்றை தொடர்ந்து சொல்லலாயிற்று. எங்கள் விக்ரமாதித்த மாமன்னர் பூவுலகம் மட்டுமின்றி விண்ணுலகமும் புகழ்ந்து பாராட்டும் அளவிற்கு புகழும் நீதியும் பெருமையும் பெற்றவராக நல்லாட்சி நடத்தி வந்தார். ஒரு தடவை மண்ணுலகிலே இல்லாமல் விண்ணுலகிலே தேவேந்திரனுடைய சபையிலே இருந்த நடன அணங்குகளிலேயே ஒரு போட்டி நிலை உருவாகியது. தெய்வலோகத்து நடன அணங்குகளில் சிறந்தவர்கள் என்று கருதப்பட்ட ஊர்வசியும் ரம்பையும் தங்களுடைய நாட்டிய திறமை பற்றி ஒருவருக்கொருவர் வாதாடத் தொடங்கினர். விக்ரமாதித்தன் தொடரும்.